பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை அன்போடு வரவேற்கிறோம். முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டோடு நாங்க ஆரம்பிக்கிறோம். தினமும் காலை ஐந்தரை மணிலிருந்து ஆறரை மணி, அதாவது வருகிற இரண்டாம் தேதி வரைக்கும் காலை ஐந்தரை மணிலிருந்து ஆறரை மணிக்கு நமக்கு ஜெபம் நடைபெற்று கொண்டிருக்கு. தடைகளை உடைக்கும் ஜெபம். B to B YouTube B to B family என்ற YouTube பேஜ்ல இந்த லைவை நாம செய்து கொண்டிருக்கிறோம். நீங்க இணைந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேர்டுக்கு போறதுக்கு முன்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேர்டுக்கு நேராக நம்ம போகலாம்.
ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார்.
ஆமென்.
இன்றைக்கு தேவன் உங்களுக்கு சார்பாக கிரியை செய்வார்.
Thank you Jesus.
ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, இன்றைக்கு தேவன் என் சார்பாக
இன்றைக்கு தேவன் என் சார்பாக கிரியை செய்வார்.
கிரியை செய்வார். ஆமென்.
ஆமென்.
உங்களுக்கு நீதி செய்வாருங்க. உங்க எதிரிகளுக்கு முன்பாக தேவன் உங்களுக்கு நீதி செய்வார். சொல்லுங்க, இன்றைக்கு என் எதிரிகளுக்கு முன்பாக தேவன் நீதி செய்வார்.
ஆமென். இன்றைக்கு எதிரிகளுக்கு முன்பாக தேவன் நீதி செய்வார்.
ஆமென்.
ஆமென்.
வாசிப்போமா? ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனங்கள்ல வாசிக்கும் பொழுது அங்க யோசேபாத் என்ற ஒரு ராஜா இருக்கிறார். யோசேபாத் என்ற ராஜா அவர் பாட்டு அவர் அரசாண்டுகிட்டு இருக்கிறாரு. ஆனா அந்த மத்தியில பாத்தீங்கன்னா மோவாப், அம்மோன், அப்புறம் அம்மோனியர்கள் சொல்லிட்டு மூணு ராஜ்யங்கள், மூணு அரசர்கள், மூணு விதமான படைகளை எடுத்துக்கொண்டு வந்து இந்த யோசேபாத் ராஜாக்கு விரோதமாக இவரை கொண்டுடணும், இவர்கிட்ட இருக்கிற வெள்ளி, பொண்ணு, நகைகள், ஜனங்கள் இவைகள் எல்லாத்தையும் என்ன பண்ணிடணும், நமக்குன்னு எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து நிக்கிறாங்க. இவர் பாட்டு உட்கார்ந்து இருக்காரு, இவர் அவர் வழியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனா இந்த எதிரிகள் தானா வராங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில சில நேரத்துல நம்மளுக்கு எப்படி நடக்கும்னா, நீங்க இப்படிதானே சொல்றீங்க, தானா வராங்க பிரதர், நான் பாட்டு என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன், நான் பாட்டு என்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் பாட்டு என் பிசினஸை பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஆனா எதிரிகள் தானா வந்து என்னைய அழிக்க பாக்குறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களை தானா வந்து வேணும்ட்டே வந்து கெடுக்க வருகிற எதிரிகளுக்கு முன்பாக கர்த்தர் உங்களுக்கு நீதி செய்து நியாயத்தை நிலைநாட்டுவார். சொல்லுங்க, எனக்காக கர்த்தர் நீதி செய்து நியாயத்தை நிலைநாட்டுவார்.
ஆமென். எனக்காக கர்த்தர் நீதி செய்து நியாயத்தை நிலைநாட்டுவார்.
அல்லேலூயா. சரி, கர்த்தர் நீதி நியாயத்தை நிலைநாட்டும் பொழுது உங்க வாழ்க்கையில என்ன நடக்கும்?
ஹல்லேலூயா.
முதல் என்ன நடக்கும்னா வாசிங்களேன், இருபத்தி மூணாவது வசனம், ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்தை வாசிப்போம்.
எப்படியெனில் அம்மோன் புத்திரரும் மோவாபியரும் சேயீர் மலை தேசத்து குடிகளை சங்கரிக்கவும் அழிக்கவும் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினார்கள்.
ம் ம்
சேயீர் குடிகளை அழித்து தீர்ந்த போது தாங்களும் தங்களில் ஒருவரை ஒருவர் அழிக்கத்தக்க விதமாய் கை கலந்தார்கள்.
ம் தங்களில் ஒருவரின் ஒருவர் அழிக்கத்தக்கதாக முடிவெடுத்துக்கிட்டாங்களாம். அதாவது பாருங்க, மூணு கூட்டம் யோசேபாத்துக்கு விரோதமாக வந்து நிக்கிறாங்க. கர்த்தர் என்ன பண்ணுகிறார்? நீதி நியாயத்தை நிலைநாட்டும் பொழுது எதிரிகள் அவர்களையே வெட்டுண்டு மாண்டு கொண்டாங்க. பாருங்க, மூணு பேர் ஒட்டுக்கா பிளான் பண்ணி தான் வராங்க. மூணு பேர் உட்கார்ந்து பேசிக்கிட்டு தான் வராங்க. ஆனா பேசிட்டு வந்து யோசேபாத்தோட வீட்டுக்கு முன்பாக கூடாரம் போட்டு, அந்த யூதா தேசத்துக்கு முன்பாக கூடாரம் போட்ட நேரத்துல யோசேபாத் என்ன பண்ணாரு தெரியுங்களா? இருபத்தி இரண்டாவது வசனத்துல வேதம் சொல்லுது, அவர்கள் துதி செய்ய ஆரம்பித்த உடனே கர்த்தர் என்ன பண்ணாராம்? வாசிங்களேன்.
அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால்.
ம் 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 ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தரே என்ன பண்ணிட்டாரு?
எழும்ப பண்ணி.
உங்க எதிரிகள் எவ்வளவு ஸ்ட்ராங்கா உங்களுக்கு விரோதமா குரூப்பா வேலை செஞ்சாலும் கர்த்தர் இந்த நேரத்துல உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க கர்த்தரை துதி செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, கர்த்தரை மாத்திரம் நம்பி வாழ ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, அவங்க கூடி வரவங்க அவங்களே அடிச்சுக்கிட்டு செத்துருவாங்க, அவங்களே அடிச்சுக்கிட்டு ஒண்ணுமில்லாம போயிருவாங்கங்க.
ஆமென். Thank you, Jesus.
ஏன்னா கர்த்தர் உங்க வாழ்க்கையில நீதி நியாயத்தை நிலைநாட்டுகிற தேவன்.
நிலைநாட்டுவார்.
ஆமென். சொல்லுங்க, என்னை விடமாட்டா, எனக்கு நீதி செய்வா, என் வாழ்க்கையில நியாயத்தை நிலைநாட்டுவார்.
ஆமென். என்னை விடமாட்டார், எனக்கு நீதி செய்வார், என் வாழ்க்கையில நியாயத்தை நிலைநாட்டுவார்.
ஆமென்.
ஆமென்.
சோ ஃபர்ஸ்ட் வாலண்டியரா உங்க எதிரிகள் வந்து உங்க வீட்டு வாசலை விழுகும்படியாக கர்த்தர் செய்வார். அதனாலதான் உபாகத்துல கர்த்தர் சொல்றாரு, உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல, ஒரு வழியாக உனக்கு விரோதமாய் வருவார்கள், உங்களை கண்ட உடனே எத்தனை வழியா போவான்னு சொல்றாரு?
ஏழு வழியாய்
ஆமென். ஏழு வழியா ஓடுவாங்க. இன்னைக்கு கடன்ற ஒரு அசுத்தாவி, வியாதின்ற ஒரு அசுத்தாவி, குழப்பன்ற ஒரு அசுத்தாவி, வஞ்சனைகள்ன்ற அசுத்தாவி, பாவன்ற அசுத்தாவி உங்களை விரோதமா அப்படியே ஒரு வழியா தீவிரமா ஓடி வரானா பயப்படாதீங்க.
எஸ்
உங்களை கண்ட உடனே ஏழு வழியா ஓடும்படி கர்த்தர் உங்களுக்காக நீதி நியாயத்தை நிலைநாட்ட போகிறார்.
எஸ் ஏழு வழியாய். ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
இரண்டாவதாக கர்த்தர் இன்னைக்கு என்ன செய்ய போகிறார் பாருங்க. இருபத்தி நாலாம் வசனத்தை வாசிப்போமா?
யூதா மனுஷர் வனாந்தரத்தில் உள்ள சாமக்கூட்டண்டையிலே வந்து அந்த ஏராளமான கூட்டம் இருக்கும் திக்கை நோக்குகிற போது, இதோ அவர்கள் தரையிலே விழுந்து கிடக்கிற பிரேதங்களாக கண்டார்கள்.
ம் ம் இதோ அவர்கள் தலையிலே விழுந்து கிடக்கிற பிரேதங்களாக கண்டார்கள்.
பிரேதங்களா?
இயேசுவின் நாமத்தினாலே உங்களை அச்சுறுத்துகிற, உங்களை கலங்கடிக்கிற, உங்களை பயமுறுத்துகிற அசுத்தாவிகள் எல்லாம் கடந்த கால மனிதர்களாய் மாறுவார்கள்.
எஸ்.
ஏன்னா கர்த்தர் உங்களுக்காக நீதி நியாயத்தை நிலைநாட்டுவார். சொல்லுங்க, எனக்காக கர்த்தர் நீதி நியாயத்தை நிலைநாட்டுவார்.
எனக்காக கர்த்தர் நீதி நியாயத்தை நிலைநாட்டுவார்.
அப்புறம் பாருங்க, பிரேதங்களாக கண்டு
பிரேதங்களாக கண்டு ஒருவரும் தப் ஒரு ஒருவரும் தப்பவில்லை.
ம் ஒருவரும் தப்பில்லை. இப்ப பாருங்க, அந்த ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக யூதா ஜனங்களை என்ன நினைச்சாங்கன்னா, இந்த மூணு ராஜாக்கள் நம்மளுக்கு விரோதமா வர்றாங்க, நாங்கள் பிரேதமாய் விடுவோம், நாங்க செத்துடுவோம், எங்க சரீரம் ஒரு செத்த சரீரம் ஆயிரும், நாங்க யாருமே இவங்க கிட்ட இருந்து என்ன பண்ண முடியாது, தப்புவிக்க முடியாதுன்னு நினைச்சாங்க.
தப்பிக்க முடியாது.
ஆனா கர்த்தர் இவர்களுக்காக நீதி நியாயம் செய்த உடனே எதிரிகள் என்ன செய்வார்கள் என்று நினைச்சார்களோ அதை எதிரிகளுக்கு கர்த்தரே செய்தார்.
ஆமென். செய்தார்.
இயேசுவின் நாமத்தில் return to the senders.
Return to the senders.
amen. உங்களை எதிரிகள் என்ன செய்ய நினைக்கிறார்களோ அதை அவர்கள் தலையில விடியும்படியாக கர்த்தரே கிருபை செய்வார். பாருங்க, நெகேமியா புஸ்தகத்துல நெகேமியாவுக்கு விரோதமாக மனிதர்கள் செய்யும் பொழுது நெகேமியா ஒரு காரியத்தை மனசுடைஞ்சு ஜெபிக்கிறார். பாருங்க, ஆண்டவருடைய சமூகத்துல அவர் மனமுடைந்து சொல்லுகிற ஒரு காரியத்தை பாருங்க, வாசிங்க. நெகேமியா நாலாம் அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசிங்க, மூணாவது வசனத்தை வாசிப்போம். நெகேமியா நாலு மூணு நாலு.
அப்பொழுது அம்மோனியனாகிய தொபியா அவன் பக்கத்தில் நின்று, அவர்கள் கட்டினாலும் என்ன, ஒரு நரி ஏறி போனாலும் அவர்களுடைய கல்மதில் இடிந்து போகும் என்றான்.
ம் ம் ஆ ஆ ஆ இங்க நெகேமியாவுடைய பிரயாசத்தை கேவலப்படுத்துறாங்க, ஏளனப்படுத்துறாங்க, கிண்டல் அடிக்கிறாங்க. நீங்க உங்களை பார்த்து கூட நீங்க கூட ஏதோ செய்யும் போதே இவன் என்ன பெருசா செஞ்சிருவானா, இவன் என்ன பெருசா கட்டிடுவாளா, குடும்பத்தை கட்டிடுவாளா, இவ இவ போய் வேலைக்கெல்லாம் போய் கடனை கட்டிடுவானா, இவனாலலாம் ஒண்ணும் பண்ண முடியாது, அப்படியே வேலைக்கு போய் அப்படியே ஏதோ பண்ணாலும் ஒன்னும் உருப்படாது, ஒண்ணுமில்லாம போயிருவாங்கன்னு உங்களை பார்த்து சொல்றாங்களா? அப்படிதாங்க நெகேமியாவை பார்த்து சொன்னாங்க. என்ன நடந்தது பாருங்க. அப்படி பார்த்து சொன்ன உடனே எங்கள் தேவன் நெகேமியா ஜெபிக்கிறார்.
எங்கள் தேவனே,
சொல்லுங்க, எங்கள் தேவனே.
எங்கள் தேவனே.
ஜனங்க உங்களை பார்த்து ஏளனம் பண்ணும்போது இன்னொரு மனுஷன் காலில் போய் விழுந்துடாதீங்க, கர்த்தருடைய பாதத்துல விழுங்க. சொல்லுங்க, I will fall in the feet of Jesus.
I will fall in the feet of Jesus.
ஏசப்பாவோட பாதத்துல விழுந்துருங்க. அதுதாங்க ஆறுதலான பாதம், அதுதாங்க உங்க வாழ்க்கையை தேறுதலாக்கும், அதுதாங்க உங்க வாழ்க்கையை முன்னேற்றும்.
Amen.
ஆமென். ஆஹ் பாருங்க, எங்கள் கர்த்தாவே,
Amen. நாங்கள் அவமதிக்கப்படுகிறதை கேட்டு அவர்கள் நிந்திக்கிற நிந்தையை அவர்கள் தலையின் மேல் திருப்பி,
உம் நாங்கள் அவமதிக்கிறதை கேட்டு எங்களை நிந்திக்கிற நிந்தனையை என்ன பண்ணு ராஜா, அவங்க தலையின் மேல நீங்க என்ன பண்ணிருங்கப்பா, திருப்பிடுங்க.
தலையின் மேல் திருப்பி திருப்பி
Return to the senders. Comment பண்ணுங்க, ரிட்டர்ன் டு the senders.
திரும்ப அவர்கள் தலையிலே விழுவதாக.
ஆமென்.
ஆமென்.
ஆமா, உங்களுக்கு விரோதமா பிசாசு என்ன செய்யறானோ அப்படி அவன் தலையிலே விழுகும்படியாக கர்த்தர் கிரியை செய்ய போகிறார்.
ஆமென்.
ஏன்னா உங்களுக்கு விரோதமா எழும்புகிற ஆயுதங்கள் என்ன ஆகாதுன்னு கர்த்தர் வாக்கு பண்ணிருக்கிறார்னா அது ஜெயம் எடுக்காது. சொல்லுங்க, எனக்கு விரோதமா எழும்புகிற ஆயுதங்கள், எனக்கு விரோதமா எழும்பி நிற்கிற சேனைகள்
ஆமென். எனக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்கள், எனக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற சேனைகள் ஜெயம் எடுக்க முடியாது.
ஜெயம் எடுக்க முடியாது. ஏனென்றால் கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணுகிறார்.
ஏனென்றால் கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணுகிறார்.
God is fighting for you.
S.
தேவன் உங்களுக்கு நீதி நியாயத்தை நிலைநாட்டுவார். சொல்லுங்க, தேவன் எனக்கு நீதி நியாயத்தை நிலைநாட்டுவார்.
தேவன் எனக்கு நீதி நியாயத்தை நிலைநாட்டுவார்.
ஆமென். மூன்றாவதாக என்ன பண்ணுகிறார் பாருங்க. உங்கள் எதிரிகள் உங்களுக்கு விரோதமாய் வரும்போது கர்த்தர் எதை செய்து தேவன் நீதி நியாயத்தை நிலைநாட்டுகிறார் பாருங்க. ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிப்போம்.
யோசபாத்தும் அவனுடைய ஜனங்களும் அவர்கள் உடைமைகளை கொள்ளையிட வந்தபோது அவர்கள் கண்ட ஏராளமான பொருள்களும்
ம் ம் அவர்கள் எதை கொள்ளையிட வந்தார்கள்? உடைமைகளை.
உடைமைகளை.
ஆமென். என்ன நடந்ததுங்க? ஒரு நாளுக்கு முன்பாக யூதாவும் யோசபாத்தும் எங்களை கொன்றுவாங்கன்னு நினைச்சாங்க, எங்களை கொள்ளையிட்டுருவாங்கன்னு நினைச்சாங்க, எங்க குடும்பத்தை எடுத்துடுவாங்க, எங்க குடும்பத்துல இருக்க வெள்ளி பொண்ணு நகையெல்லாம் திருடிட்டு போயிருவாங்க, எங்க குடும்பத்துல இருக்க நல்ல பசங்க அழகான பிள்ளைகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருவாங்கன்னு பயந்து நடங்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு செகண்டுங்க, கர்த்தர் நீதி நியாயத்தை நிலைநாட்டும் பொழுது எதிரிகள் என்ன செய்ய நினைச்சார்களோ கர்த்தர் அவர்களுக்கு அதை செய்யும்படியாக கர்த்தர் செய்தார்.
ஆமென் அப்பா. ஆமென்
இன்னைக்கு உங்களை வாழ்க்கையை பார்த்து பேசுகிறேன். உங்களுடைய கடன், உங்களுடைய வியாதி, உங்களுடைய குழப்பங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற தோல்விகள், பிசாசுனால ஏவப்பட்டு வருகிற எல்லா காரியங்களும் என்ன நடக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ ஆப்போசிட்டா தான் செய்வாரு.
அப்பா. ஆமென்.
ஏன்னா கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். சொல்லுங்க, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார்.
கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார்.
அப்புறம் என்ன பண்ணாங்க பாருங்க, வாசிங்களேன்.
அவர்கள் உடைமைகளை கொள்ளையிட வந்தபோது அவர்கள் கண்ட ஏராளமான பொருள்களும் பிரேதங்களிலிருந்து உரிந்து உரிந்து போட்ட ஆடை ஆபரணங்களும் தாங்கள் எடுத்துக்கொண்டு போக கூடாதிருந்தது.
ம் ஆ தாங்கள் என்ன பண்ணாமல் இருந்துதான் எடுக்கிறதுக்கே முடியலையா?
எடுத்துக்கொண்டு போ.
They can't even carry. படகு மூழ்கத்தக்கதாக, வலை கிழியத்தக்கதாக, அந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருகிறார்.
ஆமென், ஆமென்.
இன்னைக்கு கர்த்தர் நீதி நியாயத்தை நிலைநாட்டும் போது மூன்றாவதாக கர்த்தர் சொல்லுகிறார், கொள்ளாத அளவுக்கு, இடம் கொள்ளாத அளவுக்கு உங்களுக்கு ஆசீர்வாதத்தினாலே ஆசீர்வதிக்க மாட்டோம் என்று இது நிமித்தமா என்ன பண்ணிப்பார், சோதித்து பார் என்று சொல்லுகிறார்.
ஹல்லேலூயா. ஆமென். உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், சோதித்துப்பார்.
என்னை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், உங்களை கர்த்தர் கைவிட மாட்டார், உங்களை கர்த்தர் ஏளனம் பண்ண விட மாட்டார்.
எஸ்,
உங்களுக்கு விரோதமாக ஒரு கூட்டம் எழும்பலாம், உங்களுக்கு விரோதமாக ஒரு கூட்டம் பேசலாம், ஆனா கர்த்தர் உங்களுக்காக நீதி நியாயத்தை நிலைநாட்டுவார்.
நிலைநாட்டுவார்.
நம்ம ஜெபிக்கலாம். கர்த்தாவே, என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்கிறவங்க, ஏன்பா எனக்கு விரோதமா எல்லாரும் எழும்புறாங்க, ஏன்பா எனக்கு விரோதமா எல்லாம் கிரியை செய்யறாங்க, நான் பாட்டி என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேனே, எனக்கு விரோதமா ஏன் எழும்புறாங்கன்னு மனக்கவலையோடு இருக்கிறவங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறேன்.
Thank you Father, thank you Father.
யோசபாத்துக்கு செய்தவர் எங்க ஜனங்களுக்கும் செய்யுங்கப்பா, நீதி நியாயத்தை நிலைநாட்டுங்கப்பா.
நிலைநாட்டுங்க ஆண்டவரே, நிலைநாட்டு.
ஆண்டவரே, கூடி வருகிற எதிரிகள் அவர்களுக்குள்ளேயே அடித்து கொண்டு போல கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே சோத்திரம், விரோதமாய் எழும்புகிற வருகிற எதிரிகள் ஆண்டவரே ஒருவர் கூட தப்பாதபடிக்கு எல்லாத்தையும் ஆண்டவரே அந்த அசுத்தாவிகள் எல்லாம், கடனின் ஆவிகளை, வியாதியின் ஆவிகளை, குழப்பத்தின் ஆவிகளை, ஆண்டவரே வஞ்சனையின் ஆவிகளை எல்லாத்தையும் நீங்களே துரத்தி போடுங்க என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரை எடுத்துக்கொள்ள போடாத அளவுக்கு, எடுத்துக்கொள்ள முடியாத அளவுக்கு திரளான நன்மைகள் எதிரிகளால் வருவதாக.
ஆமென். எஸ்,
ஆண்டவரே, எதிரிகள் எங்களுக்கு டெலிவரி பாயா மாறுவார்களா?
ஆமென்.
Amen.
எதிரிகள் எங்களுடைய பிளெஸிங் டெலிவரி பாயா மாறுவார்களாக. கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொருத்தர் மேல உங்களுடைய பிரசன்னம் இறங்கட்டும். ஆவியானவரே உங்களுடைய பிரசன்னம் இறங்கட்டும். இந்த நிமிஷம் உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம், இந்த நிமிஷம் உங்க வாழ்க்கையில ஒரு தேறுதல் வரக்கத்தக்க கிருபை தாங்க.
Yes, Father. Amen.
எல்லாரையும் உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ரத்த கோட்டைகளை மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
Amen. Amen.
பிரியமானவர்களே, உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு விரோதமாய் வந்து நிற்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு நீதி நியாயத்தை நிலைநாட்டுவார்.
Amen.
ஏன்னா யோசேபாத் என்ற பேருக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? யாவே எனக்கு நீதி செய்வார். ஆமென். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு நீதி நிச்சயம் செய்வார்.
நீதி செய்வார். ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
ரெண்டாம் தேதி வரைக்கும் காலையில அஞ்சரை மணிலிருந்து ஆறரை மணி வரைக்கும் தடைகளை உடைக்கும் ஜெபம் நான் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மாசமும் கடைசி வாரம் ஜெபம் நடக்கப்பட்டு இருக்கிறது. எனவே இந்த ஜெபத்துல அநேகர் இணைந்து கொள்கிறாங்க. நீங்களும் இணைந்து கொள்ளுங்க. விசுவாசத்துல அதிகாரத்துல பேசுங்க. உங்களுடைய அதிகாரத்துல நீங்க பேசுகிற ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபங்களுக்கும் பரலோகம் நிச்சயமா ரெஸ்பாண்ட் பண்ணும். ஆமென்.
Amen.
My prayers will be responded with a miracle. Amen.
Amen.
உங்களுடைய ஜெபம் அற்புதத்தினாலே பதிலளிக்கப்படுகிறது.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
எல்லாரும் இணைந்து கொள்ளுங்க. உங்க நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. ஆமென். You are blessed.
Amen. You are blessed.
Bye bye.